வணக்கம். இந்த பதிவு மயிலிறகு யூடியூப் சேனலில் இடம்பெறுகிறது. நான் உங்கள் நாதை ரவிராமச்சந்திரன். 1955ஆம் ஆண்டு நாதேகவுண்டன்புதூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் வெள்ளி விழா நடைபெற்ற போது 17/11/1955 நடைபெற்ற அந்த விழாவில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அத்தீர்மானத்தின் அடிப்படையில் கல்வாய்க்கால் புங்கஞ்சேரி சுருளிப்படிகை முதல் ராமுசெட்டு வளையம் வரையிலான ஒரு 20 கிலோமீட்டருக்கு ஒரு கால்வாய் அமைக்க வேண்டும் என்று அக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அத்தீர்மானம் நீர் தேவையை அடிப்படையாக வைத்தே நிறைவேற்றப்பட்டது என்பதனையும் அதிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த புங்கஞ்சேரி கல்வாய்க்கால் தடுப்பு அணை இதோ இங்கே காட்டப்பட்டிருக்கின்ற இது மலமுலா டேம், நொய்யல் உற்பத்தியாகின்ற இடம். அதிலிருந்து கிழக்கு மலை சரிவில் புங்கஞ்சேரி, இந்த ரோஸ் கலரில் போட்டுக்கிறது வந்து கல்வாய்க்கால். அது கொஞ்சம் இப்போ பழுதடைஞ்சிருக்குது. அதிலிருந்து ஒரு தடுப்பு ரெடி பண்ணி அரசாங்கம் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இது நண்டாங்கரை டேமு. இந்த இதுகளில் வந்து இந்த புங்கஞ்சேரியினுடைய தடுப்பு அணை கிழக்கு நோக்கி வருகின்ற மலை அடிவாரத்திலேயே அடிவாரத்தை ஒட்டி அங்கே கருப்பராயன் கோயில் என்று ஒரு அதிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. அங்கே இருக்கின்ற ஒரு 1.5 ஏக்கர புறம்போக்கு நிலம், அங்கே நீர் தேவையை தேக்கி வைக்க முடியும். அதிலிருந்து கிழக்கு நோக்கி வந்தால் ரங்கசாமி கோயில். இந்த ரங்கசாமி கோயில் அதுக்கு ஒட்டியமாறு ஊத்து காடு ஊத்து உரம்பு பள்ளம் என்று சொல்வார்கள். அது உரம்பு பள்ளத்தில் ஏற்கனவே வந்து ஒரு தனிநபர்கள் அதை சுத்தம் செய்து நீர் தேக்கி அரசு 2 என்று போட்டிருக்கிறது. அரசு தடுப்பணை அங்கேயே மலையோரத்தில் கட்டப்பட்டுள்ளது. அந்த அனைத்தும் சேருகின்ற இடம் பெருமாள்பதி அணை முண்டாந்துறை. அது மறுபடி நொய்யலில் கலந்துவிடும். அதிலிருந்து கிழக்கே வந்தால் ரங்கசாமி கோயில் தடுப்பு. ரங்கசாமி கோயில் தடுப்பு என்பது முகாசிமங்கலத்திலே காந்தி பேரன் வரும்பொழுது பூமிதான வினோபாஜியினுடைய இயக்கத்துக்காக ஒரு 5 ஏக்கர் நிலம் மலையோரத்திலே தந்திருக்கிறார்கள். அந்த நிலம் பழுதடைந்து இருக்கிறது. அது இந்த இரண்டு நதிகள் ஓடைகளும் அதிலே வழியாக வருகிறது. அதை 5 ஏக்கரையும் சுத்தம் செய்து அதற்குண்டான தண்ணீர் தேக்கத்தை ஏற்படுத்தினால், ஏனென்றால் அந்த ஓடையிலே நொய்யலாற்று வரை எந்த தடுப்பும் இல்லை. ஆகையால் இந்த இடத்திலே ஒரு 5 ஏக்கரில் தண்ணீரை தேக்க வைக்க முடியும். அதற்கடுத்தது சில ஓடைகள் அதன் வழியாக செல்லுகின்றன. அதற்கடுத்தாற்போல் கிழக்கு நோக்கியே வந்தால் அதற்கடுத்தது சூம்பாறை பக்கத்திலே பூமிதான காடு வினோபாஜி இயக்கத்துக்கு கொடுத்த மலையோரத்தில் இருக்கின்ற ஒரு 2 ஏக்கரா காடு இருக்கிறது. அதிலையும் நீர் தேக்க முடியும். அந்த நீர் மாளிகுட்டை அதன் கிழக்கு வந்தால் மணிகாரங்குட்டையை நிரம்பி அனைத்தும் இங்கே மாளிகுட்டை ஒரு 6-7 ஏக்கரா பரப்பளவிலே நீரை தேக்கி மறுபடியும் அது நொய்யலாற்றில் இருட்டுப்பள்ளம் என்கின்ற இடத்திலே கலக்கும். அதற்கடுத்தது நாதேகவண்ணமுதூர் குட்டை. அதுவும் இந்த கிழக்கு நோக்கி வருகின்ற வாய்க்கால் மூலமாகவும் நிரப்ப முடியும். அதற்கடுத்தது வடிவேலம்பாளையத்தினுடைய குட்டை. அதுக்கடுத்தது வெள்ளியங்காடு. அப்படியே கிழக்கு நோக்கி சென்றால் மூலவளையத்து குட்டை என்று பல பிரிவுகளாக நாம் நீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும். அதற்கடுத்தது மத்தி வளைய குட்டை. மத்தி வளையத்திலே 2 குட்டைகள், சென்னனூரிலே 2 குட்டைகள், ஆலாமரத்து குட்டை, குமரன் குட்டை, வேளாச்சி குட்டை, கரடிமடை குட்டை, கன்னிமார் குட்டை, ஆறுமுக கவுண்டனூர் குட்டை, பச்சாபாளையம் குட்டை, பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயம் வரையிலான நீர் பகுதிகளை இந்த 1 புங்கஞ்சேரி தடுப்பணை நீர் ஓட்டத்தின் மூலமாக நாம் அதை நிவர்த்தி செய்ய முடியும் என்பதையும், இரண்டாவதாக தானிக்கண்டி ஈசாவின் அருகே அமைந்துள்ளது வெள்ளிங்கிரி மலையின் அடிவாரத்தில். அந்த தானிக்கண்டியிலிருந்து நிறைய வற்றாத ஓடைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதுகளிலே நொய்யலாற்றில் கலக்கும் நீர்களை நாம் கிழக்கு நோக்கி கொண்டு சென்றால் நரசிபுரம் குட்டை, விராலியூர் குட்டை, செலம்பனூர் குட்டை, நாய்க்கம்பாளையம் குட்டை, மகாலட்சுமி கோயில் குட்டை, பாசமடை குட்டை, புல்லாக்கவுண்டன்புதூர் குட்டை, புல்லாக்கவுண்டன்புதூர் 1, 2, புல்லாக்கவுண்டன்புதூர் 3 குட்டைகள் கொண்டையம்பாளையம் வரையிலும் மீதி நீர் நொய்யலில் கலக்கும். அதே போன்று மந்தை மாரியம்மன் கோயில் குட்டை, குப்பாபாளையம் குட்டை, பரமேஸ்வரம்பாளையம் 1, 2 குட்டைகள், காளியம்மன் கோயில் குட்டை, வண்டிக்காரன்புதூர் குட்டை, செலம்பனூர் குட்டை, கெம்பனூர் 1, 2 குட்டைகள், சிறுவாணி வளையன் குட்டை, தாளிகூர் குட்டை என்று இந்த தானிக்கண்டி டு அட்டுக்கல் வரையிலான பகுதிகள் வருங்காலத்திலே மிக சிறந்து பசுமையுடன் விளங்கும் என்பதையும், இந்த இரு பகுதிகளிலே யானை வன விலங்குகள் மக்கள் மோதல் தடுக்கப்படும் என்பதனையும், இந்த தோராயமாக இருக்கக்கூடிய ஒரு 40 குட்டைகளில் மீன் வளர்ப்பு சிறப்பாக நடைபெறும் என்பதனையும், சிறு உணவை அதை பூர்த்தி செய்யும் என்பதனையும், நிலத்தடி நீர் மேலோங்கி நிற்கும் என்பதனையும், வருங்காலத்தில் குடிநீருக்குண்டான தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் என்பதனையும் இதன் மூலம் நாம் நிறைவேற்றி கொள்ள முடியும். இந்த பகுதி பசுமை நிறைந்ததாக அமைய இத்திட்டத்திற்கு அனைவரும் ஆதரவு தரும்படி அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நான் உங்கள் நாதை ரவிராமச்சந்திரன். நன்றியுடன்.